கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு வந்து உலகத்துல நிறைய பேர் வந்து வாழ்றதுக்கே விருப்பம் இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத சொல்ல முடியும். ஒருவேளை கடவுள் வந்து உங்களுடைய வாழ்க்கை இன்னையோடி போதும், நீங்க வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டால் இன்னைக்கு எல்லாருமே ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஓகே ஓகே உடனே வந்துடுறேன் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வாழ்க்கை மேலே பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்றது நிறைய ஸ்டேட்டஸ் மூலமா பார்க்க முடியுது. நான் பார்த்த ஒரு ஸ்டேட்டஸ் அது வந்து நீங்களும் பாருங்க. இந்த ஸ்டேட்டஸ் வந்து கடவுள் வந்து ஒரு மனுஷர்கிட்ட கேட்குறாரு, உனக்கு வந்து இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், இத்தனை வருஷம் ஓடிடுச்சு, ஓகே ஃபைன், ஒரு முப்பது வருஷமோ நாற்பது வருஷமோ உன்னுடைய லைஃப் ஓடிடுச்சு, இன்னொரு சான்ஸ் நான் கொடுக்குறேன், நீ திரும்ப ஒரு தடவை நல்லா வாழ்ந்துக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை எனக்கு வாழ்க்கையே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிற மாதிரி இந்த ஒரு வீடியோ வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து எல்லாருமே இப்படிதான், இன்னொரு சான்ஸ் கொடுக்குற வாழ்க்கை வாழ்க்கையை வந்து ஆண்டவர் அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒருவேளை கடவுள் வச்சிருக்கிற அந்த ட்ராக்ல ஓடாம இருந்ததுனாலயோ இல்லை வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விரக்தி, மனுஷங்கனாலே அப்படிதான் இருப்பாங்க, வசனம் அழகா சொல்லுது, கடைசி நாட்கள்ல இப்படிப்பட்ட மனுஷங்க தான் இருப்பாங்கன்ட்டு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நம்மளை வந்து கொஞ்சம் தயார்படுத்திக்கணும். சரி, மனுஷனா ஏமாத்துறவனா தான் இருப்பான், அதனால நம்ம அவனை ரொம்ப அதிகமா நம்ப வேண்டாம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு நம்ம தயார்படுத்திக்கிட்டு போகணும். பட் அவங்களுக்கு வந்து தெரியல, ஃபைன். இருந்தாலும் இன்னைக்கு வந்து வாழ்க்கையை பார்த்து யாருக்குமே வந்து வாழ்க்கை பேர் இன்ட்ரெஸ்டே இல்லை. சரி, இனி ஒரு வாழ்க்கை கிடைச்சி என்னத்தை பண்ண போறோம் அப்படின்ட்டு நான் வந்து ரொம்ப சோர்ந்து போய் சோர்வா காணப்படுறாங்க. ஸோ எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி, இயேசு உங்களை நேசிக்கிறார். இது வந்து ஒரு மதமாற்றம் மாதிரி தான் உங்களுக்கு தோணும். எப்ப பாரு இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், ஏன் எங்க இடத்துல இருந்தாக்கி நாங்கள் வந்து சந்தோஷமாவே இருக்க முடியாதா, இயேசு கிட்ட வந்தால் மட்டும் தான் சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு தோணல் இருக்கலாம். ஆனா நான் இயேசு கிட்ட வந்ததுனால சந்தோஷமா இருக்கிறேன், அதனால நான் உங்களுக்கும் சொல்றேன், இயேசு உங்களை நேசிக்கிறார். ஒருவேளை நீங்க இயேசு கிட்ட வருவீர்களானால் கண்டிப்பா உங்கள் துக்கமும் சந்தோஷமாய் மாறும். ஏன்னா வசனம் சொல்லுது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் அப்படின்ட்டு. இப்போ அழுதுகிட்டு இருக்கிற நீங்க சிரிப்பீங்க அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதை கொஞ்சம் கேட்டு பார்க்கலாமே, என்னதான் சொல்ல வராங்க அப்படின்ட்டு. நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போறோம், அந்த டாக்டர் சொல்றாரு உங்களுக்கு இருக்கக்கூடிய நோயை குணப்படுத்த முடியாது, இது லைஃப் லாங் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா அப்படின்னு நீங்க சோர்ந்து போய் வரீங்க. சரி, இங்கிலீஷ் மெடிசன் தான் எப்படி சொல்லு, சித்த வைத்தியத்தை போய் கேட்டு பார்க்கலாம்னு கேட்டு பார்க்குறீங்க. சித்த வைத்தியர் சொல்றாரு, சார் சப்ப மேட்ரு, இந்த நோய் வந்து ஈஸியாக குணப்படுத்திடலாம்னு சொல்ல முடியுது, நம்ம ஆட்டோமேட்டிக்காக சித்த வைத்தியரை நம்புறது இல்லையா, அவங்க கிட்ட ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்றது இல்லையா. ஸோ இதே மாதிரி நீங்க இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு இயேசு கிறிஸ்துவை பிடிக்குது. எனக்கும் இயேசு கிறிஸ்துவை பிடிக்குங்க, நானும் அப்பப்போ சர்ச்சுக்கெல்லாம் போவேன், ஏதாவது ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா கிறிஸ்மஸ் டைம்ல ஈஸ்டர் டைம்ல எல்லாம் நான் வந்து சர்ச்சுக்கு போவேன் அப்படின்னு அவங்க சொல்ல தான் செய்யறாங்க. கரெக்டு தான், தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து அது மட்டும் போதாது. ஓகே, இப்போ வந்து நம்ம ஒரு சித்த மருத்துவம்னு வைக்கலாம், அந்த மெடிசன் எடுக்கிறோம்னாக்கி அது ரெகுலராக இருக்கணும்ல. இன்னைக்கு எடுத்தேன், ஒரு வாரத்துக்கு அப்புறம் அடுத்து எடுத்தேன், ஒரு வாரத்துக்கு அப்புறம் அடுத்து அப்படின்ட்டு வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ சாப்பிட்டோம் அப்படின்னாக்கி அது வந்து குணமாகாது இல்லையா. ஸோ அதே மாதிரி தான் இந்த இயேசுவையும் நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. டெய்லி ஜெபம் பண்ணுங்க, ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக பைபிள் படிங்க, உங்களுடைய சத்துருக்களையும் நேசிக்கிற மாதிரி உங்களுடைய இருதயம் மாறிடும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக மாறிடும். அது வரைக்கும் நீங்கள் சோர்வாக இருக்கலாம், என்னடா வாழ்க்கை இது அப்படின்ட்டு. பட் இந்த பைபிள் படி நீங்கள் வாழ ஆரம்பிச்சீங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகிடும். பரவாயில்ல, நல்லா இருக்குது, இந்த லைஃப்பை நம்ம இன்னும் கொஞ்ச நாள் வாழலாம் போல இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட கேட்டீங்கன்னா, என்கிட்டலாம் கேட்டீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு லைஃப் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், இன்னும் வாழலாம் அப்படின்னு தான் தோணுது. ஏன் அப்படின்னா இன்னும் நாம் பார்க்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமா இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இந்த நல்ல செய்தியை சொல்லலாமே அப்படின்ட்டு தான் எனக்கும் தோணிக்கிட்டு இருக்குது. ஸோ உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா மாறணும் அப்படின்னா, சோகமே இல்லாம சந்தோஷமா மாறணும் அப்படின்னா இந்த இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. இந்த இயேசு கிறிஸ்து கிட்ட அட்வைஸ் கேளுங்க. இந்த பைபிளை வாசிங்க, டெய்லி ஜெபம் பண்ணுங்க, வார வாரம் சர்ச்சுக்கு போங்க. இதை ரெகுலரா பண்ணி பாருங்க. இதை வந்து மதமாற்று செய்தி கிடையாது. உங்களை மாத்திரணும், நீங்க அந்த மதத்தை விட்டு இந்த மதத்துக்கு வந்துடணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்ல வரல. நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதான் நான் நம்ப நான் வந்து விரும்புறேன். நீங்க சந்தோஷமா இருக்கணும், நீங்களும் என்ன மாதிரி ஹாப்பியா இருக்கணும், இன்னும் நாலஞ்சு லைஃப் கொடுத்தாலும் சந்தோஷமா எடுத்து வாழணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நீங்களும் வரணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். நான் இந்த இயேசுவை நம்பினதுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். சில டைம்ல எனக்கு சில ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அது வந்து எனக்கு பெரிய விஷயமா தெரியறது இல்லை. கொஞ்சம் ரொம்ப டல்லா இருந்தா கூட கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாமே சரியா போயிடுது. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், நீங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா அந்த இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. கண்டிப்பா இயேசு உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவார்.